இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தினமும் நம்மளோடு பேச வேண்டும் என்று விரும்புகிறார். நம்மை வழிநடத்த வேண்டும் என்று விரும்புகிறார். நான் நித்தமும் உன்னை வழிநடத்துவேன் என்று சொல்லியிருக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தின்படி கர்த்தர் எப்படியாவது யார் மூலமாவது நம்மோடு பேசுவதற்கு அவர் விருப்பமுள்ள கடவுளாய் இருக்கிறார். இப்பொழுது இந்த காலை வேளையில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். நீங்கள் இந்த நாளில் எந்த இடத்திற்கு வேண்டுமானாலும் செல்ல வேண்டியது இருக்கலாம். அநேக வேலைகள் இருக்கலாம். அநேக பிரச்சனைகள் எளிதான பிரச்சனைகளாக இருக்கலாம் அல்லது கஷ்டமான பிரச்சனைகளாக இருக்கலாம். ஒரு உடல் நிலை காரணமாக செல்லலாம், பண காரியங்களாக செல்லலாம், அல்லது ஊழிய காரியங்களாக செல்லலாம். எந்த இடத்திற்கு சென்றாலும் நாம் பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஏனென்றால் கர்த்தர் நமக்கு இந்த காலை வேளையில் ஒரு வாக்கு கொடுக்கிறார், நான் உன்னுடனே கூட இருப்பேன். இவர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கடவுளாய் இருக்கிறார். அவரால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. ஆதலால் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து இந்த நாளை நமக்கு ஆசீர்வதித்து தருவார். பயப்படாதிருங்கள், திடமனதாயிருங்கள். ஜெபத்துடன் கர்த்தரோடு ஒரு உறவுடன் நீங்கள் எந்தெந்த இடத்திற்கு செல்ல வேண்டுமோ அந்த இடத்திற்கு வெற்றியாய் சென்று வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். அன்பும் மகா பரிசுத்தம் நிறைந்த எங்கள் அருமை பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வருகிறோம். பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்ற வாக்குத்தத்தத்தின்படி கர்த்தர் தாமே அருமையான நண்பர்களோடும் அன்றைய ஜனங்களோடும் எங்களோடும் இருந்து கர்த்தர் இந்த நாளை ஆசீர்வதித்து தர வேண்டும் என்று கருத்தாய் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Praise the Lord.